இந்த மனோஜ் சரியான சுயநலவாதின்னு தெரிஞ்சுமே முத்து அவர் பிஸ்னஸ்க்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. முத்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். முத்து ஏதோ ஒரு வேலை விஷயமா ஷோரூமுக்கு போகிறாங்க. அங்கே சில ரவுடி பசங்க அந்த ஓனர் கூட பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்து அந்த ரவுடி பசங்களை வந்து அடித்து அங்கேருந்து துரத்தி விட்டுறாரு. அந்த ஓனர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஓனர் வந்துக்கிட்டு இந்த மாதிரி அப்போ தான் அந்த ஷோரூம் அந்த ஓனர் வந்து விற்க போகிற விஷயம் முத்துக்கு தெரிய வருது. முத்து கடையோட ஓனர்கிட்ட சொல்கிறாரு, எங்கள் அண்ணனே ஒரு நல்ல பிஸ்னஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கான், நீங்களும் இந்த கடையை விற்க போகிறதா சொல்கிறீங்க, நான் வேணால் கேட்டு சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. வீட்லேயும் வந்து எல்லாருக்கிட்டேயுமே கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி இந்த மனோஜ் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தான், அதுக்கு ரொம்பவே சூப்பரான ஐடியா ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா விஜயா எப்பவும் போல் முத்துவை வந்து மட்டம் தட்டி பேசுகிறாங்க. விஷயத்தையுமே முத்து சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஷோரூமை விற்க போகிறாரு, வாங்க அதை போயிட்டு பார்க்கலாம், பிடிச்சிருந்தா அந்த பிஸ்னஸே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தி எல்லோரும் பார்த்திங்கன்னா ஷோரூமை அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அவர் பெரிய படிப்பு படித்த மாதிரி ரொம்பவே பிகு பண்ணிட்டு தர்றாரு. அதை பார்த்துட்டு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மீனா பார்த்திங்கன்னா அப்படியே அதிசயத்தை பார்த்த மாதிரி எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. அப்படியே மனோஜ் பார்த்திங்கன்னா போனதுமே அப்படியே ஓனர் சீட்டில் பந்தாவாக ராஜா பகவத் மாதிரி உட்காந்துக்கிறாரு. அதை பார்த்துட்டு வந்து முத்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.